அமெரிக்காவை சேர்ந்த சில பணைய கைதிகளும் தற்போது பாலஸ்தீன அரசாங்கத்திடத்தில், பாலஸ்தீன ராணுவத்திடத்தில் காசாவிலே இருக்கிறார்கள். போலியோ சொட்டு மருந்தினுடைய இரண்டாம் கட்டம் தற்போது ஆரம்பித்திருக்கிறது. அதாவது நமக்கு தெரியும், எகிப்தினுடைய ராணுவ தளபதி திடீரென்று ரஃபா பார்டருக்கு விஜயம் செய்திருக்கிறார். அங்கிருக்கக்கூடிய சுதந்திர போராளிகள் குழு இந்த இடத்துல இஸ்ரேல் ராணுவம் நிற்கக்கூடாது என்று சொல்லித்தான் பலமுறை கோரிக்கை விடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பேரன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு முன்னூற்று முப்பத்தி ஐந்தாவது நாளாக காசாவிலும் காசாவை ஒட்டிய பாலஸ்தீன பெருநில பரப்பிலும் என்னவெல்லாம் நடக்கிறது என்கிற செய்திகளைத்தான் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். நமக்கெல்லாம் தெரியும், கடந்த ஞாயிற்றுக்கிழமை முதல் காசா முழுவதும் போலியோ சொட்டு மருந்து வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அதையொட்டி ஒரு தற்காலிக போர் நிறுத்தம் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த போர் நிறுத்தத்தை பொறுத்தவரையில் இது ஓரிடத்தில் உட்கார்ந்து பேசி எடுக்கப்பட்ட ஒரு முடிவு அல்ல என்பதும் நமக்கு தெரியும். போலியோ பரவுகிறதையொட்டி ஐநா சபையிலே ஐநா முன்வைத்த கோரிக்கைக்கு இணங்க நாங்கள் கட்டுப்படுகிறோம் என்கிற விதமாக இஸ்ரேல் அதற்கு ஒப்புக்கொண்டிருந்தது. இஸ்ரேல் ஒப்புக்கொண்டதை தொடர்ந்து நாங்களும் பதிலடி தாக்குதல்களை நிறுத்துகிறோம் என்று சொல்லி அங்கிருக்கக்கூடிய சுதந்திர இராணுவமும் ஒப்புக்கொண்டிருந்தார்கள். அந்த அடிப்படையில் தான் இந்த போலியோ சொட்டு மருந்து வழங்குகிற விவகாரம் நடந்து வருகிறது. எது எப்படி போனாலும் போலியோ சொட்டு மருந்து கொடுத்து முடிக்கப்பட்ட பகுதிகளிலும் கொடுத்து கொண்டிருக்கும் போதும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவம் தொடர்ந்தும் தாக்குதல்களை நடத்தி வருகிறது என்பதையும் நாம் பார்த்து வருகிறோம். இந்த நிலையில தான் இன்றைக்கும் இதே நேரத்தில் கடந்த சில நாட்களாகவும் தாக்குதல்கள், எதிர்த்தாக்குதல்களை மொத்தமாக குறைத்து கொண்டிருக்கிறது பாலஸ்தீனத்தினுடைய இராணுவ பிரிவுகள். காரணம் என்னன்னா, சொட்டு மருந்து கொடுக்கப்படுகிற நேரத்தில், போலியோ மருந்து கொடுக்கப்படுகிற நேரத்தில் இவர்கள் தாக்குதல்களை, பதிலடி தாக்குதல்களை மேற்கொண்டார்கள் என்று சொன்னால் பொதுமக்கள் மொத்தமாக இஸ்ரேலால் குறிவைக்கப்படுவார்கள் என்பதால் அந்த முடிவை எடுத்திருப்பதாக அங்கிருக்கக்கூடிய சுதந்திர இராணுவம் அறிவித்துக் கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் தான் இன்றைக்கு பல செய்திகள் பதிவாகி இருக்கிறது. அதிலே மிக முக்கியமானது என்னன்னு சொன்னா, இன்றைய தினம் ஃபாக்ஸ் நியூஸ் ஏஜென்சிக்கு இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு ஒரு முக்கியமான பேட்டியை வழங்கியிருக்கிறார். அந்த பேட்டியிலே தற்போதைய சமாதான முன்னெடுப்புகளுக்கான நிலை என்ன என்பதை அவர் விவரித்திருந்த அதே நேரத்தில், ஏற்கனவே மே மாதம் பதிமூன்றாம் தேதி பேசி முடிக்கப்பட்ட அமெரிக்காவினால் முன்மொழியப்பட்ட சமாதான உடன்படிக்கையை, சீஸ்ஃபயர் ஒப்பந்தத்தை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று வெளிப்படையாக இன்றைக்கு வார்த்தையாகவே அவர் தெளிவாக சொல்லி இருக்கிற செய்திகள் பதிவாகி இருக்கிறது. குறிப்பாக நமக்கெல்லாம் தெரியும், இந்த சீஸ்ஃபயர் ஒப்பந்தத்தை பொறுத்தவரையில் மே மாதம் நடந்த ஒப்பந்தத்தை பகிரங்கமாக நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம் என்று ஹமாஸ் அறிவித்திருந்தார்கள். அதற்கான காரணமே என்னன்னு சொன்னா, அந்த ஒப்பந்தத்தின் பிரகாரம் மூன்று கட்டமான யுத்த நிறுத்தத்தோடு அங்கிருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் வெளியேறிவிடும். ஆனால் அதற்கு பிறகுண்டான பிரச்சனைகளை தொடர்ந்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்தை வழிநடத்தக்கூடிய இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு என்ன முடிவு அறிவிச்சார்னு சொன்னா, எங்களுடைய ராணுவம் நெட்சாரிம் காரிடார் பகுதிகளிலையும் அதே போன்று பிலடெல்பி காரிடார் பகுதிகளிலையும் எப்பொழுதும் நிற்கும் என்று அறிவித்திருந்தார். அதுதான் தற்போது ஏற்பட்டிருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை. ஃபாக்ஸ் நியூஸ் ஏஜென்சிக்கு அவர் வழங்கி இருக்கக்கூடிய பேட்டியில கூட என்ன சொல்லியிருக்கிறார்னு சொன்னா, எங்களுடைய ராணுவம் பிலடெல்பி காரிடார்லையும் நெட்சாரிம் காரிடார் பகுதிகளிலையும் நிலைநிறுத்தப்படும், அது அங்கிருந்து வெளியேறாது என்று சொல்லியிருக்கிறார். நம்ம இதற்கு முன்பதாகவும் புரிய வைத்திருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான் இந்த பிலடெல்பி காரிடோர், அதே நேரத்தில் நெட்சாரிம் காரிடோர் என்பது என்ன என்பது புரியாத சகோதரர்களுக்காக மீண்டும் ஒரு முறை சொல்கிறோம். இதுதான் நெட்சாரிம் காரிடோர் என்கிற பகுதி. அதாவது இதுதான் காசா. இந்த காசாவினுடைய இந்த பகுதி என்பது பிலடெல்பி காரிடோர் என்று சொல்லுவார்கள். இந்த கோடு போடப்பட்டிருக்கிற பதினான்கு கிலோமீட்டர் நிலப்பரப்பு, நீளமுள்ள நிலப்பரப்பு. இந்த இடத்துல தான் ரஃபா பார்டர் இருக்கிறது. அதாவது எகிப்துக்கும் காசாவுக்கும் இடையிலான ரஃபா என்கிற கேட் இருக்கக்கூடிய இடம் இந்த இடம்தான். இந்த ரஃபா கேட்டை தொடர்ந்து பதினாலு கிலோமீட்டர் நிலப்பரப்புகள் கடல் வரைக்கும் உண்டான ஒரு நிலப்பரப்பு இருக்கிறது. அதுக்கு பிலடெல்பி காரிடோர் என்று சொல்லுவார்கள். இந்த இடத்திற்கு நெட்சாரிம் காரிடோர் என்று சொல்லுவார்கள். இந்த ரெண்டு இடங்களிலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் நிலை கொண்டிருக்கிறது. இவர்கள் இங்கே இருக்கிற நேரத்தில் சமாதான பேச்சுவார்த்தை என்று வந்தால் யுத்தம் முடிந்தாலும் காசாவுக்குள் என்ன கொண்டு போக வேண்டும், எதை வெளியே கொண்டு போக வேண்டும் என்கிற அத்தனையையும் அவர்கள் தான் கண்காணிப்பார்கள். அவர்களுடைய கண்ட்ரோல்ல தான் அது இருக்கும் என்கிற காரணத்தினால்தான் சுதந்திர ராணுவத்தினர் என்ன சொல்றாங்கன்னா, நீங்கள் மொத்தமாக இந்த இந்த இரண்டு இடங்களிலிருந்து வெளியேற வேண்டும், காசா முழுவதும் எங்களுக்குரியது, எங்களுக்காகவே அவைகள் தரப்பட வேண்டும் என்கிற கோரிக்கைகளை விடுத்து வருகிற நேரத்தில் இன்றைக்கு ஃபாக்ஸ் நியூஸ் ஏஜென்சிக்கு பேசியிருக்கக்கூடிய பெஞ்சமின் நெத்தன்யாகு என்ன சொல்றாருன்னா, இஸ்ரேலுடைய பெரும்பாலான மக்கள் எங்கள் ராணுவம் இந்த ரெண்டு இடத்துல நிக்கணும்னு சொல்றாங்க என்று பச்சையாக புழுகி இருக்கிறார். காரணம் என்னன்னா, இன்றைக்கு இஸ்ரேலுக்குள் எடுக்கப்பட்ட, குறிப்பாக இஸ்ரேலுடைய ரேடியோவே முன்வந்து, அரச ரேடியோவே முன்வந்து மக்களுக்கு மத்தியிலே எடுத்திருக்கக்கூடிய கருத்து கணிப்பு பிரகாரமே மொத்தமாக இந்த இரண்டு இடங்களிலும் இருந்தும் ராணுவம் வெளியேற வேண்டும் என்று சொல்லி அறுபது சதவீதத்திற்கு மேற்பட்ட இஸ்ரேலிய பொதுமக்கள் விரும்புகிறார்கள் என்கிற செய்திகள் தான் வெளியாகி இருக்கிறது. இஸ்ரேலுடைய பெரும்பாலான மக்களே அங்க நிற்க கூடாதுன்னு தான் சொல்றாங்க. ஏன் சொல்றாங்கன்னு சொன்னா, இந்த இடத்துல நின்றால் சமாதான பேச்சுவார்த்தை சாத்தியப்படாது. சமாதான பேச்சுவார்த்தை சாத்தியப்படாவிட்டால் அவர்களுடைய பணைய கைதிகளாக இருக்கக்கூடிய மக்களை மீட்டெடுக்க முடியாது. அவர்கள் மீட்டெடுக்கப்படாத பட்சத்தில் யுத்தத்தின் போது ஒவ்வொரு முறையும் அவர்கள் கொல்லப்பட்டுக் கொண்டே இருக்கிறார்கள் என்பதுதான் இதற்கான அடிப்படை காரணமாக இருக்கிறது. எனவே பெஞ்சமின் நெத்தன்யாகு யாருக்கும் கட்டுப்படாமல் அவருடைய அரசியல் லாபத்திற்காக இதை செய்கிறார் என்பதுதான் அங்கிருக்கக்கூடிய மக்களுடைய கருத்தாகவே இருக்கிற நிலையில தான் அமெரிக்காவை சேர்ந்த சில பணைய கைதிகளும் தற்போது பாலஸ்தீன அரசாங்கத்திடத்தில், பாலஸ்தீன ராணுவத்திடத்தில் காசாவிலே இருக்கிறார்கள். அவர்களை மீட்டெடுக்கிற விவகாரத்தில் இஸ்ரேலை நம்பிக்கொண்டிருக்காமல் ஜோ பைடன், அமெரிக்கனுடைய பிரசிடென்ட், அவர்கள் தனியாகவே ஒரு ஒப்பந்தத்தை மேற்கொண்டு அங்கிருக்கக்கூடிய தங்களுடைய நாட்டு மக்களை மீட்டெடுக்க வேண்டும் என்று சொல்லி அமெரிக்காவில் இருக்கக்கூடிய பணைய கைதிகளுடைய குடும்பங்கள் கோரிக்கை வைத்திருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. ஆனா அந்த மாதிரியான ஒப்பந்தங்கள் எல்லாம் சாத்தியப்படாதுங்கிறது நமக்கு தெரியும். ஏன்னா அமெரிக்காவோட ஒப்பந்தம் பண்றதுக்கு அமெரிக்காவினுடைய எல்லை பிரச்சனையிலே இது நடந்து கொண்டிருக்கிறது. இஸ்ரேல் பாலஸ்தீனம் என்கிற பிரச்சனையாக இது மாறி இருக்கிறது. முழு நாடும் பாலஸ்தீனமாக இருந்தாலும் பாலஸ்தீனத்தை அபகரித்து இஸ்ரேல் உருவாக்கப்பட்டு இஸ்ரேல் பாலஸ்தீன் என்கிற லேண்ட் ரூட் பிரச்சனையாக இது இருக்கிறதுனால அமெரிக்காவுடனான ஒரு நேரடியான ஒரு பீஸ் டாக் ஒன்று நடத்தப்பட்டாலும் அதனால் விளைவு என்ன என்கிற கேள்வி இருக்கிறதுனால அதற்கு எந்த அளவு தூரம் சுதந்திர போராளிகள் ஒப்புக்கொள்வார்கள் என்கிற கேள்விகளும் இதற்குள் இருக்கிறது என்பதையும் நாம் புரிந்து கொள்ளுகிற அதே நேரம் இன்றைக்கு எப்படியான தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருக்கிறது என்கிற செய்திகளும் வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக சென்ட்ரல் காசா பகுதியில் இருக்கக்கூடிய தைரல் பலா சிட்டி நமக்கு தெரியும். இதையொட்டித்தான் இந்த போலியோ சொட்டு மருந்து வழங்குகிற பணிகள் முதல் கட்டமாக நடந்து நான்கு நாட்கள் முடிவுற்றுவதற்கு பிறகு இன்றைக்கு அங்கிருந்த மக்கள் மீது அநியாயமாக தாக்குதல்களை நடத்தி இருக்கிறது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் என்கிற செய்திகள் பதிவாகி இருக்கிறது. இங்க நீங்க பார்க்கலாம், தைரல் பலாவுல இருந்த குடிசைகள் மீது, தற்காலிக கொட்டகைகள் மீது இஸ்ரேல் நடத்தி இருக்கக்கூடிய தாக்குதல்களுடைய ஒரு காட்சியை தான் நீங்க பார்க்கிறீங்க. மொத்தமாக அந்த பகுதிகள் எல்லாம் அழிக்கப்பட்டிருக்கக்கூடிய நேரத்தில் இன்றைக்கு நடத்தப்பட்டிருக்கக்கூடிய தாக்குதல்களில் குறைந்தது இந்த இடத்துல மட்டும் நான்கு பாலஸ்தீன சகோதரர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அதே போன்று சிறுவர்கள், பெண்கள் உள்ளிட்ட பல பேர் காயமடைந்திருக்கிறார்கள். காயமடைந்தவர்களுடைய மொத்த எண்ணிக்கை இதுவரைக்கும் வெளியாகவில்லை என்று குறிப்பிடுகிறது அல் ஜசீரா. அதே நேரத்தில் காசாவினுடைய சென்ட்ரல் காசாவினுடைய இன்னும் சில பகுதிகளிலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் இன்றைக்கு நடத்தி இருக்கக்கூடிய தாக்குதல்களில் மொத்தமாக பதினாறு அப்பாவிகள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள் என்கிற செய்திகள் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. எனவே காசாவுக்குள் இன்றைக்கு இவர்கள் தாக்குதல் நடத்தினாலும் அங்கிருக்கக்கூடிய பாலஸ்தீன சுதந்திர ராணுவம் எந்த விதமான எதிர்வினை தாக்குதல்களையும் நடத்தவில்லை. நடத்தாமல் இருக்கிற அளவுக்கு தங்களுடைய மக்களுக்கு பாதுகாப்பு என்கிற காரணத்தினால்தான் அவர்கள் இந்த நேரத்தில் தாக்குதல் நடத்தாமல் இருக்கிறார்கள். ஏன்னா இந்த போலியோ சொட்டு மருந்து கொடுக்கிற பிராசஸ் முடியணுங்கிறதுனால அவர்கள் பொறுத்திருக்கிறார்கள் என்கிற செய்திகளையும் சொல்லி இருக்கிறார்கள் என்பதையும் நாம் இங்கே கவனிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். இப்படியான நேரத்தில் தான் இன்றைக்கு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்தை சேர்ந்தவர்கள் சில மணி நேரங்களுக்கு முன்பதாக வெஸ்ட் பேங்க் பகுதிகளில் நமக்கு தெரியும், காசா என்பது ஒரு பகுதியாகவும் பலஸ்தீனுடைய இன்னொரு பகுதியாக மேற்கு கரை பகுதிகளும் இருக்கிறது. இந்த மேற்கு கரை பகுதிகளில் இருக்கக்கூடிய வெஸ்ட் பேங்க்ல, அதாவது வெஸ்ட் பேங்க் பகுதிகளில் துல்கரேம் என்கிற நகரத்தின் மீது இன்றைக்கு பாரிய தாக்குதல்களை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் நடத்தி வருகிறது. காசாவுல போலியோ சொட்டு மருந்து கொடுக்கப்படுகிற அதே நேரம் காசாவில் நடத்தியதை போன்றே அநியாயமான தாக்குதல்களை வெஸ்ட் பேங்கில் அவர்கள் ஆரம்பித்து நடத்தி வருகிறார்கள். ஆனால் அவர்களுக்கு பதிலடியாக அங்கிருக்கக்கூடிய பாலஸ்தீன சுதந்திர ராணுவத்தினுடைய துல்கரேம் படைப்பிரிவுகள் பாரிய பதிலடி தாக்குதல்களை நடத்தி வருவதாக இன்றைக்கு சொல்லியிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட இன்றைக்கு மாத்திரம் நாற்பதுக்கு மேற்பட்ட பதிலடி தாக்குதல்கள் துல்கரேம் பகுதிகளில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்திற்கு எதிராக கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் டசன் கணக்கான பாலஸ்தீன மக்களை துல்கரேம் பகுதிகளில் இஸ்ரேல் கொண்டிருக்கிற அதே நேரம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்திற்கு எதிரான தாக்குதல்களில் அவர்களை சேர்ந்த பதிமூன்றுக்கு மேற்பட்டவர்களை நாங்கள் கொண்டிருக்கிறோம் என்கிற செய்திகளையும் இன்றைக்கு அங்கிருக்கக்கூடிய சுதந்திர போராளிகள் குழு அறிவித்திருக்கிறார்கள். குறிப்பாக துல்கரேம் பட்டாலியன், அதே போன்று அங்கிருக்கக்கூடிய துல்கரேம் பட்டாலியனோடு இணைந்து செயல்படக்கூடிய மற்ற படைப்பிரிவுகளும் இணைந்து மொத்தமாக மேலதிகமாக ஏழு பாரிய தாக்குதல்களை நடத்தி இருப்பதாகவும் அறிவித்திருக்கிறார்கள். இப்படி இன்றைக்கு முழுவதுமாக வெஸ்ட் பேங்க் பகுதிகளில் தான் தாக்குதல்கள் நடத்தப்பட்டு வருகிற அதே நேரத்தில் நமக்கெல்லாம் தெரியும், நாளை காலை, அதாவது இந்த வீடியோ நீங்க பார்க்கிற நேரத்தில் பெரும்பாலும் வெள்ளிக்கிழமையாக இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. வெள்ளிக்கிழமை புனிதமிக்க மஸ்ஜிதுல் அக்ஸா, இஸ்லாமியர்களுடைய மூன்றாவது புனித தலமாக இருக்கக்கூடிய புனிதமிக்க மஸ்ஜிதுல் அக்ஸாவில் ஜுமா தொழுகைக்கான ஏற்பாடுகள் நடந்து வருகிறது. பள்ளி வாயிலுக்குள் நாற்பது வயதுக்கு மேற்பட்டவர்கள் தான் வர முடியும், நாற்பது வயதுக்கு கீழே இருக்கக்கூடிய இளைஞர்கள் யாரும் வர முடியாது என்கிற தடையை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் அறிவித்திருக்கிறது. ஆனாலும் ஜெருசலத்தில் இருக்கக்கூடிய மஸ்ஜிதுல் அக்ஸா வளாகத்தினுடைய எட்டாம் நம்பர் கேட்டுக்கு வெளியிலே பாரிய தள்ளுமுள்ளுகளும் பாரிய போராட்டங்களும் நாளை ஜுமா தொழுகைக்காக நடத்தப்படுவதாக சொல்லப்படுகிறது. பள்ளி வாயிலுக்குள் நுழைவதற்காக இளைஞர்கள் அங்கே சத்தமிட்டுக் கொண்டிருக்கிறார்கள், போராடி கொண்டிருக்கிறார்கள். பள்ளி வாயிலுக்குள் நுழைய விடாமல் ஆயுதம் தாங்கிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் தொழுகையாளிகளை தடுத்துக் கொண்டிருக்கிறது. பள்ளி வாயிலுக்குள் ஆல்ரெடி நுழைந்திருக்கக்கூடிய இளைஞர்களையும் வயது வித்தியாசம் என்று வெளியேற்றக்கூடிய நிகழ்வுகளும் நடந்து வருகிறது என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. பாலஸ்தீன மக்களுடைய புனித பூமி மட்டுமல்ல, பாலஸ்தீனம் என்பது அந்த மக்களுக்கு சொந்தமானதாக இருந்தாலும் அங்கு இருக்கக்கூடிய மஸ்ஜிதுல் அக்ஸா என்பது உலக முஸ்லிம்களுடைய புனித மூன்றாவது புனித தலமாக இருக்கிறது. எனவே அந்த பள்ளி வாயிலுக்காக, அதனுடைய மீட்சிக்காக அங்கிருக்கக்கூடிய மக்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். எனவே அவர்களுக்காக பிரார்த்தனை செய்ய மறந்து விடாதீர்கள். ஒவ்வொரு தொழுகைகளிலும் குனூத்து நாசிலாவை ஓத மறந்து விடாதீர்கள். ஜுமா தொழுகையிலும் குனூத்து நாசிலாவை ஓத மறந்து விடாதீர்கள். அந்த மக்களுக்காக தொடர்ந்து பிரார்த்தனை செய்யுங்கள் என்கிற கோரிக்கைகளோடு போலியோ சொட்டு மருந்தினுடைய இரண்டாம் கட்டம் தற்போது ஆரம்பித்திருக்கிறது. அதாவது நமக்கு தெரியும், முதல் கட்டம் சென்ட்ரல் காசா பகுதிகளில் நடத்தப்பட்டிருந்த அதே நேரம் இரண்டாம் கட்ட போலியோ சொட்டு மருந்து வழங்குகிற விவகாரங்கள் தற்போது சவுத் காசா பகுதிகளுக்கு இன்றைக்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறது. கான் யூனுஸ் பகுதிகளில் இன்றைக்கு போலியோ சொட்டு மருந்து வாங்குவதற்காக நிற்கக்கூடிய குழந்தைகளோடு நிற்கக்கூடிய தாய்மார்களைத்தான் நீங்க இங்க பார்க்கிறீங்க. இந்த கூட்டம் முழுவதும் மட்டுமல்லாமல் கிட்டத்தட்ட அந்த பகுதிகளில் மாத்திரம் பத்து வயதுக்குட்பட்ட ஒரு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரத்துக்கு மேற்பட்ட குழந்தைகளுக்கு இதுவரைக்கும் போலியோ சொட்டு மருந்து வழங்கப்பட்டிருக்கக்கூடிய நேரத்தில், சென்ட்ரல் காசா பகுதியில் வழங்கப்பட்டிருக்கக்கூடிய நேரத்தில் இரண்டாம் கட்டமாக ரஃபா, கான் யூனுஸ் உள்ளிட்ட தெற்கு காசா பகுதிகளில் மூன்று லட்சத்தி நாற்பதாயிரம் குழந்தைகளுக்கு இந்த போலியோ சொட்டு மருந்து வழங்குகிற பணி ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. இந்த பணி தொடர்ந்து நான்கு நாட்களுக்கு நடைபெறுகிற அதே நேரம் எதிர்வருகிற ஒன்பதாம் தேதி முதல் வடக்கு காசா பகுதிகளில் நான்கு நாட்களுக்கு இதே போன்ற அதாவது போலியோ சொட்டு மருந்து வழங்குகிற பணி நடைபெறும் என்கிற செய்திகளையும் இன்றைக்கு அறிவித்திருக்கிறது ஐநாவினுடைய U N R W A. இப்படியான நேரத்தில் தான் இன்றைக்கு ஒரு முக்கியமான காரியம் நடைபெற்றிருக்கிறது. எகிப்தினுடைய ராணுவ தளபதி திடீரென்று ரஃபா பார்டருக்கு விஜயம் செய்திருக்கிறார். ரஃபா பார்டரை வந்து பார்வையிட்டிருக்கிறார் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்க, குறிப்பாக எகிப்து ராணுவத்தினுடைய தலைமை அதிகாரியாக இருக்கக்கூடிய லெப்டினன்ட் ஜெனரல் முகமது ஃபாத்தி ஹலீஃபா என்கிறவர் தான் இன்றைக்கு ரஃபா பார்டருக்கு வருகை தந்திருக்கிறார். அதற்கான காரணம் என்னன்னா, ரஃபா பார்டர்ல இருக்கக்கூடிய பிலடெல்பி காரிடார் பகுதிகளில் பதினான்கு கிலோமீட்டர் நீளத்திற்கு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் புதிய பாதை ஒன்றை அமைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் அதை கைப்பற்றி வைத்துக் கொண்டிருப்பதாக சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் தான் அதை வந்து பார்வையிட்டிருக்கிறார். இது தொடர்பாக அடுத்த கட்டமாக எகிப்து என்ன நடவடிக்கைகளை எடுக்க போகிறது என்கிற ஒரு முக்கியமான கேள்வி இருக்கக்கூடிய நேரத்தில் கேம் டேவிட் உடன்படிக்கை பிரகாரம் ஏற்கனவே எகிப்துக்கும் இஸ்ரேலுக்கும் இடையே நடைபெற்ற உடன்படிக்கை தான் கேம் டேவிட் உடன்படிக்கை. இந்த உடன்படிக்கை பிரகாரம் அந்த இடத்திலே இஸ்ரேலிய படைகள் நிறுத்தப்படக்கூடாது என்பது திட்டவட்டமானது. ஆனால் அதை மீறித்தான் இஸ்ரேல் தன்னுடைய படைகளை நிறுத்தப் போகிறது. அங்கிருக்கக்கூடிய சுதந்திர போராளிகள் குழு இந்த இடத்துல இஸ்ரேல் ராணுவம் நிற்கக்கூடாது என்று சொல்லித்தான் பலமுறை கோரிக்கை விடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்படியான நேரத்தில் எகிப்து என்ன நடவடிக்கைகளை எடுக்கப் போகிறது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். இது போன்ற நேரத்தில் தான் இன்றைக்கும் அங்கிருக்கக்கூடிய சுதந்திர ராணுவம், காசாவினுடைய அரசாங்கம் ஒரு முக்கியமான வீடியோவை வெளியிட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த நபருடைய வீடியோ வைரலாக இன்றைக்கு சமூக வலைதளங்களில் பரப்பப்படுகிறது. இவர் இன்றும் தற்போதும் காசாவிலே பணைய கைதியாக இருக்கக்கூடியவர். இவர் வெளியிட்டிருக்கக்கூடிய வீடியோவில் உடனடியாக ஒரு ஒப்பந்தம் செய்து எங்களை மீட்டெடுங்கள், காரணம் என்னன்னா உங்களுடைய குண்டுகளால் தான் நாங்கள் அழிக்கப்படுகிறோம் என்கிற செய்தியை இன்றைக்கு உறுதிபட சொல்லி இருக்கிறார் இந்த மனிதர். குறிப்பாக கிட்டத்தட்ட பத்து தடவைகள் தான் இடமாற்றம் செய்யப்பட்டதாக இவர் குறிப்பிட்டிருக்கிறார். காசாவுக்குள்ள நீங்கள் தாக்குதல் நடத்துகிற போதெல்லாம் என்னுடைய உயிரை காப்பாற்றுவதற்காக இங்கு இருக்கக்கூடிய ராணுவ பிரிவுகள் பத்து தடவைகள் என்னை காப்பாற்றி வேறு வேறு இடத்திற்கு கொண்டு சென்றிருக்கிறார்கள். என்னை காப்பாற்றுவது உங்களுடைய குண்டுகளிடமிருந்து தான் என்னை காப்பாற்றுகிறார்கள். எனவே எங்களை அழிக்க துடிப்பது இவர்கள் அல்ல, நீங்கள் தான். எனவே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் இந்த தாக்குதல்களை நிறுத்த வேண்டும் என்று அவர் இன்றைக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய இந்த பேட்டியில சொல்லியிருக்கக்கூடிய காட்சிகளை நம்ம அவதானிக்க முடியும். இதுதான் இன்றைக்கு காசாவிலே என்ன நடக்கிறது என்பது தொடர்பாக வெளியாகி இருக்கக்கூடிய முக்கியமான சம்பவங்களாக இருக்கக்கூடிய நேரத்தில் இன்றைக்கு இன்னும் ஒரு சம்பவம் வெளியாகி இருக்கிறது. என்னன்னு சொன்னா, காசா தொடர்பான யுத்தம் நடந்து வருகிற நேரத்தில் இஸ்ரேல் தன்னுடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கான பட்ஜெட்டை தாக்கல் செய்திருக்கிறார்கள். இந்த பட்ஜெட்டின் பிரகாரம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கான வரவு செலவு திட்டத்தில் கிட்டத்தட்ட அறுபத்தி எட்டு பில்லியன் யூஎஸ் டாலர்கள் காசா வாருக்காக அவர்கள் செலவு செய்திருப்பதாக சுட்டிக்காட்டி இருக்கிறார்கள். பொதுவாக புரிஞ்சுக்கிறீங்க, இலங்கை அரசாங்கத்துக்கு, இலங்கை நாட்டுக்கு மொத்தமாக இருக்கக்கூடிய கடனை எவ்வளவுன்னு கேட்டால் அறுபத்தெட்டு பில்லியன் தான். இது இன்னைக்கு நேற்று எடுத்த கடன் கிடையாது. யுத்தம் நடக்கிற காலத்திலிருந்து கடன் எடுத்து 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 மொத்தமாக எவ்வளவு இருக்குன்னா அறுபத்தி எட்டு பில்லியன் யூஎஸ் டாலர் கடன் தான் இருக்கிறது. ஆனால் இந்த பதினோரு மாத யுத்தத்துக்கு மாத்திரமே அங்கிருக்கக்கூடிய பாலஸ்தீன மக்களை அழிப்பதற்காக, ஆக்குவதற்காக இல்லை, எதையாவது கட்டுகிறதுக்காக, எதையாவது உருவாக்குறதுக்காக இஸ்ரேல் செலவழித்த பணம் அறுபத்தி எட்டு பில்லியன் கிடையாதுங்க. முழு காசாவையும் அழிப்பதற்காக, நாற்பத்தி ரெண்டாயிரம் மக்களை கொல்லுவதற்காக, தொண்ணூத்தி ஐயாயிரம் மக்களை நிரந்தர ஊனமுற்றவர்களாக ஆக்குவதற்காக, இருநூறுக்கும் மேற்பட்ட பாடசாலைகள் பல்கலைக்கழகங்களை அழிப்பதற்காக, அத்தனை அழிவுகளையும் மேற்கொள்வதற்காக இஸ்ரேல் செலவு செய்த பணத்தினுடைய அளவு அறுபத்தி எட்டு பில்லியன் யூஎஸ் டாலர்கள் என்று சொல்லப்படுகிறது. அது எவ்வளவு பெரும் தொகை என்பதை கற்பனை செய்து பாருங்கள். இவ்வளவு அழிவுகளை அவர்கள் இவ்வளவு செலவு செய்து மேற்கொண்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிற அதே நேரத்தில் நமக்கெல்லாம் தெரியும், பாலஸ்தீன மக்களுக்காக தொடர்ந்து தாக்குதல்களை மேற்கொண்டு வரக்கூடிய ஒரு அமைப்பாக லெபனானில் இருக்கக்கூடிய போராளிகள் குழு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் கடந்த சில நாட்களாக ஒரு குறுகிய தாக்குதல்களையே நடத்தி வந்த நிலையில் இதுவரைக்கும் குறிப்பாக ஆகஸ்ட் மாதம் முழுவதுமாக ஆயிரத்தி முன்னூறுக்கும் மேற்பட்ட பாரிய ஏவுகணை தாக்குதல்களை இஸ்ரேல் மீது இவர்கள் நடத்தி இருப்பதால் வடக்கு இஸ்ரேல் முழுவதும் பாரிய தாக்குதல்கள் ஏற்பட்டிருக்கிறது என்று இன்றைக்கு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு வெட்கம் கெட்ட ராணுவம் ஒப்புக்கொண்டிருக்கக்கூடிய செய்திகள் பதிவாகி இருக்கிற அதே நேரத்தில் இன்றைக்கும் அவர்கள் இஸ்ரேல் மீது நூற்று பதினைந்து ஏவுகணை தாக்குதல்களை நடத்தியிருக்கிறார்கள் முதல் கட்டமாக, பின்னர் ஏழு ஏவுகணை தாக்குதல்களை நடத்தியிருக்கிறார்கள் என்கிற செய்திகள் இன்றைக்கும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. லெபனானில் இருக்கக்கூடிய அந்த குழுவினர் தான், போராளிகள் குழுவினர் தான் இந்த தாக்குதல்களை நடத்தி வருகிறார்கள் என்பது நமக்கு தெரியும். இன்றைக்கு அவர்கள் நடத்தி இருக்கக்கூடிய தாக்குதலுடைய காட்சிகள் வரைபடத்தினூடாக வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய காட்சிகளை தான் நீங்க இதில் பார்க்குறீங்க. இவ்வளவு அதிகமான தாக்குதல்கள் இன்றைக்கும் நடத்தப்பட்டிருக்கிறது. அவர்களும் விடாமல் தாக்குதல்களை நடத்தி வருகிறார்கள். லெபனானில் இருக்கக்கூடிய போராளிகள் ஒரு நேரடி யுத்தத்திற்கு சென்று விடாதீர்கள் என்று இஸ்ரேலை பலதரப்பும் கோரிக்கை விடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். காரணம் என்னன்னா, இவ்வளவு அதிகமான தாக்குதல்களை உலகத்தில் இருக்கக்கூடிய எந்த ஒரு குழுவும் நடத்துவதில்லை. அதை லெபனானில் இருக்கக்கூடிய படைப்பிரிவினர் மாத்திரம்தான் நடத்தி வருகிறார்கள் என்பது உலகுக்கே தெரிந்த விவகாரமாக இருக்கிறது. மட்டுமல்லாமல் இந்த யுத்தத்திலே வடக்கு இஸ்ரேல் கிரியாத் ஷமோனா, அப்பர் கலீலி, கலீலி உள்ளிட்ட இங்கிருக்கக்கூடிய லெபனானிய குழுவினர் மொத்தமாக கைப்பற்றி வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய ஆளுகைக்கு கீழால் தான் இருக்கிறது என்பதால் தான் அவர்கள் நேரடியான ஒரு யுத்தத்திற்கு அழைப்பு விடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். நேரடியான ஒரு யுத்தம் நடக்கிற போதுதான் சமாதான பேச்சுவார்த்தை என்றொன்று வரும். சமாதான பேச்சுவார்த்தை என்றொன்று வந்தால் தான் தாங்கள் கைப்பற்றிய பகுதிகளை மீட்டு தங்களுடைய நாட்டோடு இணைத்துக் கொள்ள முடியும் என்பதால் தான் லெபனானிய குழு தொடர்ந்து இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தி வருகிறது. எனவே இவைகள் தான் இன்றைக்கு இடம்பெற்றிருக்கக்கூடிய முக்கியமான தகவல்களாக இருக்கிறது. பாலஸ்தீனம் வெற்றி பெறவும் பாலஸ்தீனம் சுதந்திரம் பெறவும் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்ய மறந்து விடாதீர்கள். பிரார்த்தனை மட்டும்தான் நம்மிடத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய சொத்தாக இருக்கிறது. எனவே அந்த மக்களுக்காக ஒவ்வொரு தொழுகைகளிலும் அழுது மன்றாடுங்கள், ஒவ்வொரு தஹஜ்ஜத்திலும் அழுது மன்றாடுங்கள், ஒவ்வொரு ஜும்ஆ தொழுகைகளிலும் அழுது மன்றாடுங்கள், ஒவ்வொரு தொழுகைகளிலும் குனூத்து நாசிலாவை ஓத மறந்து விடாதீர்கள். குனூத்து நாசிலா என்றால் என்னவென்று தெரியாதவர்களுக்கு நம்முடைய சேனல்ல குனூத்து நாசிலா தொடர்பாக தனியான ஒரு வீடியோ போட்டிருக்கிறோம், அதை பார்த்துக்கிறோங்க. தொடர்ந்தும் பாலஸ்தீன மக்களுக்காக ஜனநாயக ரீதியில் குரல் கொடுப்போமாக. தீவிரவாதம் ஒழிய வேண்டும், பயங்கரவாதம் இல்லாதொழிக்கப்பட வேண்டும், இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாதம் இல்லாதொழிக்கப்பட்டு நிம்மதியாக நிம்மதியான பூ உலகு திரும்ப வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு முடித்துக் கொள்கிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.